ஹாய் ஹலோ அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் கொடுங்க. நான் போடுற எந்த வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு வரும், ஓகேவா? இப்போ நான் எதை பற்றின பதிவுன்னா ரோடு சேஃப்டி தாங்க. எதனால் இந்த ரோடு சேஃப்டின்னு கேட்டிங்கன்னா, ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ இன்சிடெண்ட் ஆகுது. யாருமே வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் ஒரு இதுவே அஜாக்கிரதையாக வந்துட்டு டிரைவ் பண்ணிட்டு போகிறாங்க, கவனக்குறைவாக சொல்லலாம், ஓகேவா? எதனாலன்னா 2 டேஸ் முன்னாடி எனக்கு ஒரு இன்சிடெண்ட் ஆச்சு. அதனால தான் இந்த கண்டிப்பாக இந்த பதிவு நான் போடணும் அப்படின்னு சொன்னேன். என்ன இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, 2 டேஸ் முன்னாடி நான் ஆஃபீஸ் போனேங்க. ஆஃபீஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறேன். மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் இருக்கும். நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன், வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் கூட கேப்பே கிடையாது ரோடு கிராஸ் பண்ணுறது. சரி, கொஞ்சம் கேப் வந்தது. சரி நம்ம கிராஸ் பண்ணலான்ட்டு நான் கிராஸ் பண்ணுறேங்க. எங்கேயோ தூரத்துல இருந்து ஒரு வண்டி கேப் இருக்குன்னு சொல்லிட்டு சடால்னு வேகமாக வந்துச்சு. கொஞ்சம் ஜஸ்ட்டு கார் அப்படியே இடிக்கிற அளவுக்கு ஒரு நிமிஷம் எனக்கு மைண்டே ஸ்டாப் ஆன மாதிரி ஆயிடுச்சு. இந்த பக்கம் போகிறதா இல்லை இந்த சைடில் போகிறதான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. சடால்னு கை கால்லாம் நடுக்க எடுத்துக்கிச்சு. நான் சென்டராகவே நின்ட்டேன். எப்படின்னா நான் உயிர் போச்சதே ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்போ அந்த டிரைவரை பார்த்தீங்கன்னா நான் திட்டக்கூட முடியல என்னால். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு நம்ம தப்பிச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இடையே வந்துட்டேன். ஸோ அப்பயே நான் திங்க் பண்ணேன், ஓகே கண்டிப்பாக இந்த வீடியோ போடணும்னு. எதனாலன்னா நிறைய பேர் பாருங்க, ஏதோ ஒரு திங்கில் ஏதோ ஒரு ஞாபகத்தில் முன்னாடி யார் போகிறா, சைடில் யார் வரா, நம்ம யார் ரோடு கிராஸ் பண்ணுறா, எதுவுமே பார்க்கறதுக்கு இல்லை, ஏதோ ஒரு கவனத்தில் போகிறீங்க. தயவுசெய்து அப்படி இருக்காதீங்க ப்ளீஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், பார்த்து ஸ்லோவ்லி டிரைவ் பண்ணுங்க, ஸ்பீடாக போகாதீங்க. ஒரு 10 மினிட்ஸோ இல்லை ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸு ஆஃபீஸுக்கு வந்து லேட்டாக போனால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து ஆஃபீஸுக்கு வந்து 1 ஹவர் பிஃபோராக நீங்கள் கிளம்புங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ரிலாக்ஸாக போக முடியும். நீங்கள் கடைசி நேரத்தில் கிளம்பி டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு போனீங்கன்னா ஆப்போசிட்ல யார் வரான்னு உங்களால் பார்க்க முடியாது, சைடில் யார் வரான்னு உங்களால் கவனிக்க முடியாது. உங்கள் மைண்ட் எல்லாம் ஆஃபீஸ் லேட் ஆயிடுச்சு ஆஃபீஸ் லேட் ஆயிடுச்சு அப்படி தான் தோணும். ஓகே, அதனால தான் சொல்கிறேன், ஒரு 10 மினிட்ஸு இல்லை 15 மினிட்ஸ் ஆஃபீஸுக்கு லேட்டாக போனாலோ இல்லை வீட்டுக்கு நீங்கள் லேட்டாக போனாலோ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுவே நீங்கள் ரோட்டில் போயிட்டு யார் மேலே இடிச்சிட்டு ஏதோ ஒரு இன்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா 10 மினிட்ஸ் இல்லைங்க 10 டேஸ் ஆனாலும் நம்மளால வீட்டுக்கு போக முடியாது. ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். ஸோ அந்த பிரச்சனை யாருக்கும் வரக்கூடாது. தயவு செய்து சொல்கிறேன், மைண்டில் வச்சுக்கோங்க. வண்டியில் போகும்போது ஸ்லோவாக டிரைவ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓல்டு மகாபலி ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்ரோ வேலை நடக்குது. ஓகே, இப்போ எங்கே பார்த்தாலும் சென்னையில் மெட்ரோ வேலை தான் நடக்குது. ஸோ மகாபலிபுரம் ரோடு ஃபுல்லாக மெட்ரோ ரோடு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடு வந்து ரொம்ப அகலமாக இருந்துச்சு, பெரிய ரோடு இருந்துச்சு, நிறைய வண்டி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப சின்னதாயிடுச்சு.
நிறைய வண்டிகளும் அதிகமாகிடுச்சு, ரோடு வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ எல்லாமே அந்த வே தான் போகணும். அப்போ என்ன பண்ணணும், நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகும். அதனால என்ன பண்ணணும், நம்ம ரூல்ஸ் எல்லாம் கடைப்பிடிக்கணும். கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக போகிற மாதிரி, இல்லை யாராவது முன்னாடி கிராஸ் பண்ணாங்களா அவங்கள பார்த்து கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கப்புறம் போங்க. யூட்டன் எடுக்கிறாங்களா, யூட்டன் எடுக்கும் சடால்னு திரும்புறாங்க. நான் அது மாதிரி நிறைய நான் கஷ்டப்பட்டிருக்கேன். நான் யூட்டன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, யூட்டன் பண்ணும்போது சடால்னு வந்து இடிக்கிற மாதிரி வருவாங்க. அப்படி பண்ணாதீங்க. யூட்டன் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஹார்ன் அடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அப்புறம் யூட்டன் எடுங்க. ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், ஓகேவா? ஒரு உயிர்ன்றது மிகப்பெரிய விலை மதிக்க முடியாத வந்து உயிர் தான். ஒவ்வொரு ஃபேமிலிலையும் ஒவ்வொருத்தரை நம்பி ஒரு ஃபேமிலி இருக்குது, குடும்பம் இருக்குது, பசங்க இருக்காங்க, ஓகேவா? நீங்கள் வந்து அதை மைண்டில் நினச்சி எப்போ வெளியில் போனாலும் நமக்கு ஒரு குடும்பம் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, அவங்க சேஃப்டி பார்க்கணும், நம்ம சேஃப்டி ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அதனால் ஸ்லோவே ட்ரைவ் பண்ணுங்க தயவு செய்து. யார் ஆப்போசிட்டில் வராங்க அதெல்லாம் பாருங்கள், கவனமாக ஓட்டிகிட்டு போங்க. இது பண்ணிங்கனாலுமே நீங்கள் இன்சிடென்ட் எதுவுமே ஆகாது, ஓகேவா? அதனால தான் இந்த பதிவு போடணுங்கிறேன். எனக்கு நடந்த இன்சிடென்ட்டுக்காக தான் கண்டிப்பாக இதை வந்து எல்லாருக்கிட்டையும் கொண்டு போகணும் அப்படின்ட்டு பார்க்குறேன், ஓகேவா? கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்ல ஒரு ரிலாக்ஸாக 1 ஹவர் முன்னாடியே ஆஃபீஸ் போங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தாச்சுன்னா ஓகே, ஆப்போசிட்ல யார் வரா, கிராஸ் பண்ணுறவங்க யார் வரா, அவங்க யூட்டன் யார் பண்ணுறா அப்படிலாம் கொஞ்சம் திங்க் பண்ணி போங்க ப்ரோ, ஓகேவா? எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் உங்களுக்கு முடிஞ்ச 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, ஓகேவா? வணக்கம்.